அவரையே வர வச்சு நான் பேச சொல்றேன், கேப்டனையே வர வச்சு பேச சொல்றேன். நான் இங்க இருக்கணும் இல்லையான்னு தானே உங்களுக்கு கேள்வி. நான் விஜயகாந்த் பேசுறேன், நான் விஜயகாந்த் பேசுறேன். இன்னும் என்ன உனக்கு வேணும்? என் பார்வையில தெரியலையா? என் கூட உட்காரு, என் தலைமாட்டில உட்காரு, தியானம் பண்ணு. ஏன் என் கண்ணை பார்த்தா தெரியல? இந்த இடத்தை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். என்னுடைய பெரிய பிள்ளைகிட்ட நான் இணைஞ்சிருவேன். அதுக்கான காலகட்டம் வரும்போது நான் இணைஞ்சிருவேன். வேற ஏதாவது தேவையில்லாத குண்டக மண்டக கேள்வி கேட்கறதோ நம்ம கிட்ட வேணா, பாத்துக்குங்க.
ஐயா, உங்களை பார்த்தா சாமியார் மாதிரி இருக்கு. நீங்க என்னங்க ஐயா இந்த மாதிரி சமாதியில வந்து தியானத்துல உட்காந்துருக்கீங்க, இதுக்கு என்ன காரணம்? நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், கேப்டன் ஐயா சமாதியில நீங்க வந்து தியானத்துல உட்காந்துருக்கீங்க. ஒருவேளை நீங்க ஐயாவோட ஆன்மாவோட பேச முடியுமா? உங்களால பேசுவீங்களா? இல்ல என்ன இங்க வந்து தியானத்துல உட்காந்துருக்கீங்க, என்ன ரீசன் இதுக்கு?
என்னுடைய வேலையே பல சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று தியானம் செய்வது, தியானத்தை உலக மக்களுக்கு கற்றுக் கொடுப்பது, யோகா பயிற்சிகளையும் ஹீலிங் பயிற்சி முறைகளையும் பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி மக்களுக்கு ஆரோக்கியத்தை, மருந்து மாத்திரைகள் இல்லாம ஆரோக்கியத்தை தியானத்தின் மூலமும் யோகா பயிற்சிகள் மூலமும் கற்றுக் கொடுக்கக்கூடிய நோக்கு வறும ஆசான் சித்தர் வாசியோக சித்தர் சிவமுருகன். நான் நிறைய ஆத்மாக்களோட தொடர்புல இருந்திருக்கிறேன். எங்க அம்மாவுடைய ஆத்மா ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி எங்க அம்மா வந்து உடலை விட்டு பிரிஞ்சாங்க. 3வது நாள் 4வது நாளே அந்த ஆத்மாவை கொண்டு வந்து அந்த சுடுகாட்டுக்கு போய் அங்கேருந்து கொண்டு வந்து எங்க வீட்டுல ஒரு மரத்தை வச்சு அதுல இருக்க சொல்லி நாங்க இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா அகரளத்தூர் வடக்கு தெருவுல இருக்குது. அவங்களுக்கு கோயில் கட்ட போறோம் அம்மாவுக்கு, புரியுதுங்களா? அதனால நிறைய மகான்களுடைய தொடர்பு என்கிட்ட இருக்குது. நிறைய சித்தர்கள் கூட, நான் இங்க வரேன்னா நான் மட்டும் தனியா வரதில்லை, 30-40 சித்தர்கள் என் கூட சூக்குமமாக வருவார்கள். அது ஒரு பறக்கும் தட்டு போல சுழல் வடிவத்திலே இருக்கும், புள்ளி வடிவத்துல. நம்ம கண்ணு நடுவுல புள்ளி இருக்கு, அது மேல ரவுண்டு மேல ரவுண்ட் இருக்கு இல்லையா? ஆத்மாவும் இப்படிதான் இருக்கும், ஆத்மாவும் இப்படிதான் இருக்கும். என்னை பார்த்தாலே தெரியும், நான் நிஷ்டைக்கு போனாலும் உங்களை பார்த்தாலே தெரியும். ஆன்மீகவாதிகள் தியானம் செய்யக்கூடியவர்கள் என்னை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க. இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய ஆத்மா இது மகா ஆத்மா. உடம்புக்குள்ள சாதாரண மனிதர்களுக்கு கூட இருக்கக்கூடியது ஆத்மா. இந்த மாதிரி வாழும் காலத்திலே தனக்கென தனக்கு மிஞ்சியதுதான் தானம் தர்மம். தனக்கு மிஞ்சியதையும் தனக்காக உரியதையும் எடுத்து தானம் தர்மம் பண்ணி அந்த வள்ளலுடைய இந்த மகா சமாதி. இது ஒரு சமாதின்னு சொல்ல முடியாது, இது கோயில், சித்தர் பீடம். இது சித்தர் பீடம், இது மகா சித்தர் பீடம். கொடை வள்ளல்ங்க, கர்ணன்க அங்க இறுதி ஊர்வத்துல அத்தனை 11 லட்சம் பேர் வரும்போது கூட மேல என்ன செஞ்சுது? அவ்வளோ கூட்டத்திலையும் அவ்வளோ மேல சத்தத்திலையும் மேல 3 கருடன் பறந்ததா இல்லையா? அது ஒன்று போதாதா இவர் ஒரு சாமிங்கிறதுக்கு? இவர் ஒரு தலை சாமி, தலைவன் சாமி இது. அதான் கேப்டன் சுவாமி தான் இது. இது சாதாரண ஆத்மா மனிதர்கள்லாம் கிடையாது. இங்க உள்ள உட்காந்து தலைமாட்டுல உட்காந்து நான் தியானம் பண்றேன், அது உள்ள அப்படியே உள்ள வந்து ஏதோ ஒரு சக்தியை ஆசீர்வாதம் செய்யுது.
அப்படின்னா நீங்க வந்து கேப்டனோட ஆத்மா அங்க இருக்குன்றீங்களா?
நீங்க கேட்டதுக்கு அவரையே வர வச்சு நான் பேச சொல்றேன், கேப்டனையே வர வச்சு பேச சொல்றேன். இதுல என்ன ஒண்ணுன்னா, ஒரு ஆத்மா உடம்ப விட்டு பிரியும் போது அது முன்னாடி செய்த விஷயங்கள் அதுல என்ன இருக்கும், தற்காலிகமா நீங்க கேள்வி கேட்டு மடக்க முடியாது ஆத்மா கிட்ட, புரியுதுங்களா? அது விருப்பப்படுறத சொல்லும். நீங்க வேணா கேளுங்க, அது எப்படி அது பேசிச்சா இல்லையாங்கிறத நீங்க பாத்துக்குங்க.
சரி, ஓகே. நீங்க கேப்டனோட ஆத்மா வர வைங்க.
நீங்க கேளுங்க, கேள்வி கேளுங்க. நீங்க எந்த மீடியா? நீங்க
வாங்க, Makkalmedia.
Makkalmedia. நீ கேளு தம்பி, உங்களுடைய கேள்வி என்ன கேளுங்க. நான் இங்க இருக்கனா இல்லையான்னு தானே உங்களுக்கு கேள்வி.
நீங்க யாரு?
நான் விஜயகாந்த் பேசுறேன், நான் விஜயகாந்த் பேசுறேன். இன்னும் என்ன உனக்கு வேணும்?
இது எப்படி
என் பார்வையில தெரியலையா? ஏ பா, என் கூட உட்காரு, என் தலைமாட்டுல உட்காரு, தியானம் பண்ணு. ஏன் என் கண்ணை பார்த்தா தெரியல? ஏன் என் வாய்ஸ பார்த்தா தெரியல உனக்கு? நான் விஜயகாந்த் தான் பேசுறேன்,
நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
இங்கதான் இருக்கேன். சாரச்சாரியாக மக்கள் வந்து போறாங்களே, அவங்க இதயத்திலையும் இருக்கிறேன். சாரச்சாரியா கூட்டம் வர்றாங்களே, என் காலை தொட்டு கும்பிடுறாங்களே, அவங்க காலை தொட்டு நானும் கும்பிட்டு கொண்டுதான் இருக்கிறேன். அவங்கள நான் காக்கும் சக்தியா இருந்து அவங்களையும் அவங்களுடைய குடும்பத்தையும் நான் காப்பேன். நான் காக்கக்கூடிய சக்தியா இருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு என்ன சந்தேகம் வேணும்? இந்த இடத்தை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். என்னுடைய பெரிய பிள்ளைகிட்ட நான் இணைஞ்சிருவேன். அதுக்கான காலகட்டம் வரும்போது நான் இணைஞ்சிருவேன். வேற ஏதாவது தேவையில்லாத குண்டக மண்டக கேள்வி கேட்கறதோ நம்ம கிட்ட வேணா, பாத்துக்குங்க. வேற என்ன கேள்வி, வேற என்ன கேள்வி வேணும் உங்களுக்கு? கேளுங்க.
அப்போ வந்து இதுக்கு சமாதி கிடையாது.
இது சித்தர் பீடம்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த தம்பி பேசும்போது சொன்னால இல்லையா? உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம் இருந்ததுன்னா வந்து என் தலைமட்டில் உட்காந்து தியானம் பண்ணி பாருங்கய்யா. இங்கதான் இருக்கிறேன். வரக்கூடிய ஏழை எளிய மக்களை, என்னை நம்பி வரக்கூடியவங்களை, என் காலை தொடுறவங்களை அவங்க காலை தொட்டு அவங்களோட குடும்பத்தை காப்பேன். வாழ்நாள் முழுக்க அவங்கள நான் காப்பேன்.
எவ்வளவு நாள் அங்கேயே இருக்கீங்க?
எப்ப நான் பிரிஞ்சேன்? எப்ப நான் பிரிஞ்சேன்? என்னை எப்ப கொண்டு வந்து உள்ள வச்சாங்க?
உங்களை உள்ள வச்சு 20 நாள் ஆச்சு.
20 நாளா இங்கதான் இருக்கிறேன்.
நீங்க சினிமா துறையில மூஞ்சியை காட்டி 20 வருஷம் ஆச்சு.
சரி,
புரியுதுங்களா? சினிமாவில் மூஞ்சியை காட்டி வந்து உங்க முகத்தை பார்த்து 8 வருஷம் ஆச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி,
இங்க எவ்வளவு நாளா நீங்க இருக்கீங்க?
மக்களுடைய முகத்தை பார்த்து 8 வருஷம் ஆச்சு. அவங்க இதயத்துல வாழுறேன்னு நான் சொல்றேன். அவங்க இதயத்துல வாழுறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன். என் நெஞ்ச பிளந்து பார்த்தா கூட, என் நெஞ்ச பிளந்து பார்த்தா கூட அதுல ஏழை எளிய மக்கள் தான் இருப்பாங்க. ஒரு பிடி உணவை நம்ம தான தர்மமாக கொடுக்க சொல்றேன். வேற என்ன சொல்றேன்? இங்கதான் இருப்ப. என்ன வந்து காலை தொடுறவங்களை அவங்க காலை தொட்டு அவங்க குடும்பத்தை காக்கும் கடவுளாக தான் இருப்பேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அப்போ இதே இடத்துல இருந்து நீங்க வரக்கூடிய மக்களை ஆசீர்வாதம் பண்றீங்க.
எனக்கு வரவங்க அத்தனை பேரையும் ஆசீர்வாதம் பண்றது மட்டும் இல்லை, நான் அவங்க குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வமாக இருப்பேன், காக்கக்கூடிய சக்தியாக இருப்பேன். என் காலை தொடுறவங்களை அவங்க காலை தொட்டு அவங்கள நான் காப்பாத்துவேன். அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் நான் காப்பாத்துவேன்.
சரி, ஓகே. உங்க பெரிய பிள்ளைய அடுத்த அரசியல் தலைவர் ஆக்கிருவீங்களா?
அவனுக்கு நான் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். என் மனைவியும் ஆசைப்பட்டுச்சு. அந்த பசங்களுக்கு நல்ல முறையில ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கலன்னு என் நெஞ்சம் துடிக்குது. இந்த தமிழ் மக்கள், இந்த ஏழை எளிய மக்களை காப்பாத்துறது என்னுடைய கடமையாகவும் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு நல்ல முறையில கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவங்க நல்லது செய்வாங்க. இந்த மக்கள் என் குழந்தைங்களை விட மாட்டாங்க, விட மாட்டாங்க.
சரி, நீங்க விட்டுட்டு போன பணியை உங்க பையன் தொடருவாரா?
என் பெரிய பிள்ளை கூட தான் நான் இணைஞ்சு, என் மனைவி கூட இணைஞ்சு இந்த பணியை இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ அளப்பெரிய வேகத்துல இந்த கட்சி முன்னேறும். நான் கூட இருக்கிறேன், நான் ஒரு சக்தியாக இருக்கிறேன். விஜய பிரபாகரன் சொல்லிடுங்க, விஜய பிரபாகரன் தான் நான் இருப்பேன்.
சரி, நீங்க உயிரோட இருக்கும்போது
என்னுடைய நான் சொல்ல வருது இங்க பாருங்க, நான் சொல்ல வருது நீங்க கேளுங்க. நீங்க தேவை குறுக்கு குறுக்கு பேசக்கூடாது. நான் போட்டிருக்கிற சங்கிலிய என் பெரிய பெரிய பையன்கிட்ட கொடுக்க சொல்லிடுங்க. என் பெரிய பையன்கிட்ட நான் போட்டிருந்த சங்கிலியை போட சொல்லுங்க. அது ஒண்ணு நீங்க சொல்லுங்க, எனக்கு போதும். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லைங்க, நீங்க உயிரோட இருக்கும்போது அரசியல்வாதிங்க உங்களை வந்து எதிர்த்தாங்க, மீடியாக்கள் வந்து உங்களை எதிர்த்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த நிலைமைக்கு காரணமே மீடியாக்காரங்க தான். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆளுமையா வரணும்னா கண்டிப்பா இந்த பவர் வந்து உங்க பையனுக்கு வரணும்.
சொல்லுங்க.
என்ன பண்ண போறீங்க?
நான் இந்த அரசியல் கட்சியை பத்தியோ எதிர்கட்சியை பத்தியோ நான் பேச விரும்பலை. இது ஆத்ம ரீதியான உண்மை. எனக்கு ஆளுங்கட்சியும் பிடிக்கும், எதிர்கட்சியும் பிடிக்கும். எல்லாருமே அண்ணன் தம்பியா தான் நான் பழகினேன். அவங்களும் என்ன அண்ணன் தம்பியா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பலை. நான் என்னால துவங்கப்பட்ட ஏழை எளிய மக்களால துவங்கப்பட்ட இந்த தேமுதிக கட்சி வளரும், வளர்வதற்கான முயற்சியை நான் எடுப்பேன். என் பெரிய பையன் இருந்து அதை செயல்படுத்துவான், என் மனைவி இருந்து செயல்படுத்துவாங்க. அவங்களுக்கு காக்கும் கட்சியா இருந்து நான் காப்பேன். வேற என்னப்பா?
சரிங்க ஐயா, சந்தோஷம் ஐயா. அப்ப இந்த இடத்துல நீங்க இருக்கீங்க.
இந்த இடத்துல தான் இருப்பேன். என் பெரிய பையன் கிட்ட தான் இருப்பேன். என் மனைவியை காப்பேன். என் சின்ன பையன், நான் அதை விட்டுட்டேன் பார்த்தீங்களா? என் சின்ன பையன் சண்முக பாண்டியனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, வச்சு மீடியா எல்லாம் பேசுறாங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன். லாரன்ஸ் தம்பி என் படத்துல நடிக்கிறேன்னு சொல்லிருக்கு, அதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த இடத்துல லாரன்ஸ் தம்பிக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பேன். இங்க வர்றவங்க கிட்ட யாரு என் குணாதிசயத்தோட ஒத்து போய் அவங்கள்ட்ட நான் கனெக்ட் பண்ணி நான் பார்த்து என் காலை தொட்டவங்களுக்கு அவங்க காலை தொட்டு நான் கும்பிட்டு நன்றி சொல்றேன், நன்றி சொல்றேன். அந்த என் ஊர்வலத்துக்கு வந்த அத்தனை பேருடைய குடும்பத்தை நான் காப்பேன். இது சத்தியம். இது விஜயகாந்துடைய சத்தியம்.